கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனம். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று வாசிக்கிறோம். சங்கீதக்காரன் தேவன் என்னை தாழ்வில் நினைத்திருக்கிறார் என்று சொல்லி தேவனை துதிக்கிறதை நாம் கவனிக்கலாம். அந்த சங்கீதம் முழுவதையும் நாம் வாசித்து பார்ப்போமானால் அவர் எதையெல்லாம் எண்ணி துதிக்கிறார் என்றால், தேவன் நமக்காக படைத்த இயற்கைகளை எண்ணி துதிக்கிறார். தம்முடைய ஜனங்களை எகிப்தின் நடுவிலிருந்து புறப்பட பண்ணினதை எண்ணி துதிக்கிறார். மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரே என்று சொல்லி துதிக்கிறார். இதன் மத்தியிலும் என்னையும் கூட என்னுடைய தாழ்வில் நினைத்தீரே என்று எண்ணி துதிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மை நடத்தி வந்த பாதைகள் உண்டு. நாம் இவ்வளவு தூரம் கடந்து வந்திருப்போமானால் அது தேவனுடைய கிருபை. தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பாராட்டின எத்தனையோ காரியங்கள் உண்டு. அவைகளை எல்லாம் சிறிய காரியங்களாய் இருந்தாலும் பெரிய காரியங்களாய் இருந்தாலும் நாம் அவற்றை எண்ணி எண்ணி துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எப்படி நடத்தினார் என்று நாம் பார்ப்போமானால், உபாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையின் கிரியைகளெல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்திரத்திலே உன்னை நடத்தி வந்தார் என்பதை நீ அறிந்திருக்கிறார். நாற்பது வருஷம் இந்த வனாந்திரத்திலே உன்னோடு கூட அவர் இருந்தார். உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று நாம் பார்க்கிறோம். ஒரு நன்மையும் குறைவில்லாதபடி பார்த்து பார்த்து நினைத்து நினைத்து தான் அழைத்து வந்த ஜனங்களை நாற்பது வருஷமாய் நடத்தி வருகிறார். அதுவும் வனாந்திரத்திலே ஒன்றுமில்லாத சூழ்நிலைகளிலே இந்த ஜனங்கள் அறுக்கவும் இல்லை, விதைக்கவும் இல்லை, அம்பாரத்திலே சேர்க்கவும் இல்லை. ஆனாலும் தேவன் அவர்களுக்கு ஒரு குறைவில்லாதபடி நடத்தி வந்தார். ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் அவர்களுடைய யாத்திரையிலே அவர்களோடு கூட பயணம் செய்கிறவராக இருந்தார் இருந்தார் ஏனென்றால் அந்த ஜனங்களை அவர் மீட்டெடுத்திருக்கிறார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே நம் ஒவ்வொருவரையும் மீட்டெடுத்திருக்கிறார். ஆகவேதான் அவர் நம்மை நினைவிலே வைத்து நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்தி வருகிறார். அழுகையின் பள்ளத்தாக்கிலே நாம் ஒருவர் நடந்தாலும் கூட அதை நீரூற்றாக்கி கொள்ளக்கூடியதான பலனை, தைரியத்தை தேவன் நமக்கு தந்து நடத்துகிறவராகவே இருக்கிறார். இந்த ஜனங்கள் குறித்து நாம் பார்க்கும் பொழுது யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே தேவன் செய்த அடையாளங்களை பார்க்கிறார்கள். பார்த்தவர்கள் விசுவாசிக்கிறார்கள்.
தேவன் இஸ்ரவேல் புத்திரரை சந்தித்தார் என்றும் அவர்கள் படுகிற உபத்திரவங்களையெல்லாம் அவர் கண்ணோக்கி பார்த்தார் என்றும் நாங்கள் கூப்பிடும்போது கேட்டார் என்றும் அவர்கள் தலை குனிந்து அங்கு தொழுது கொண்டார்களாம். அங்கு தொழுது கொண்ட ஜனங்கள் பதினாறாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கு தேவன் செய்த நன்மைகளை மறந்து அவர்கள் முறுமுறுக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையால் செத்து போயிருந்தால் நலமாயிருக்குமே என்று சொல்லி அங்கு ஆரோனோடும் மோசேயோடும் கூட வாதாடுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களை ஒவ்வொரு நாளும் நினைத்து நடத்தினார். ஆனால் அவர்கள் முறுமுறுக்கிறதுனாலே அந்த இஸ்ரவேலுக்கு விரோதமாய் தேவனுடைய கோபம் மூளுகிறது. ஆகவே அவர்கள் கேட்ட, அவர்கள் இச்சித்த எல்லாவற்றையும் அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுபத்தி எட்டாம் சங்கீதத்திலே நாம் அநேக காரியங்களை வாசித்து பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் செய்த நன்மைகளை மறந்து நாம் இராதபடி தேவன் நமக்கு இந்த நாளிலும் ஒவ்வொரு நாளும் மன்னாவாகிய ஜீவ வார்த்தையை நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையினாலே நாம் நிரப்பப்படும் பொழுது நாம் தேவன் செய்த நன்மைகளை நாம் துதிக்கிறவர்களாய் ஸ்தோத்தரிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது தேவன் இன்னும் நமக்கு அநேக நன்மைகளை தந்து நம்மை நினைத்தருளுகிறவராயிருப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே எங்களை உம்முடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் நீர் எங்களை பிழைக்க பண்ணுகிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே துதிக்கிற நேரங்களிலே ஆண்டவரே நன்மையும் கிருபையும் ஒவ்வொரு நாளும் எங்களை தொடரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய கரம் கூட இருப்பதாக. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.